Hi guys, இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி நானும் என் தம்பியும் கேக் வாங்கிட்டு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday Kalamani, happy
இதுதான் எங்கள் அம்மா.
ஊதுங்க ஊதுங்கம்மா.
birthday to you.
இதுக்கப்புறம் தாங்க எனக்கும் என் தம்பிக்கும் பெரிய சண்டையே வந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா?
இல்லை, ஃபஸ்ட்டு செல்ல பையன் உனக்கு இல்லை.
எனக்கு மட்டும் கொடுக்காம இரு, அதே கத்தி எடுத்து சொருவிடுவேன்.
சங்கர் சங்கர் ம் போ போ போ
Bloody bugger. என்ன முறையிற?
போம்மா சீக்கிரம்.
இப்ப யாரு கூட்டுறேன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, நீ அது கூட்ட நான் அப்புறம் வீட்டுக்கே வர மாட்டேன்.
இல்லை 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 அம்மா, ஒரு வேலை பண்ணுங்க, கேக்கு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் வாய்ஸ் எடுத்துட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு.
ரெண்டு பேரும் வாய் வச்சுருங்களா?
ஆ
Bloody bugger.
ம், ரெண்டு பேரும் கிட்ட வாங்க.
அப்படியெல்லாம் அவ கூட வைக்கணும்னு நினைக்கல, எனக்கு முன்னாடி விட்டு.
அவ கூட வைக்கணும் எனக்கும் இல்ல.
பாத்தியா, ஊட்டி விடல, புடிச்சுக்குங்க.
அப்ப நீ எங்களுக்கு கூட்ட மாட்டல்ல?
நீ என்ன பெக்கல,
நீ அவ்வளவுதான் பெத்திருக்க.
நீ அவனைதான் பெத்திருக்க. பாரு.
நீ அப்படியே கொடு, நான் அப்புறம் வீட்டுக்கு வரணும், நான் பாத்துக்கிறேன்.
ஏ, ரெண்டு பேரும் ஒண்ணா வந்துருங்க.
நீ அப்படியே கொடு, அவ்வளவுதான் ப்ரையாரிட்டி
ம் எடுக்கிறேங்க.
வாங்கங்கடா.
உனக்கு.
ஏண்டா
நான் இனிமே வீட்டுக்கு வரணும்னு நீ பாத்துக்க.
இந்த வாயத்திர வாயத்திர ஆ
நான் வீட்டுக்கு வர மாட்டேன்.
லொல்லு பேசக்கூடாது. ஆ.
இந்த இது யூடியூப்ல போட்டு.
அப்படியே கேக் கட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் ஸ்டார் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்ஆர் மாலுக்கு வந்துட்டோம். சினிபோலிஸ் ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். உள்ளே போகிறப்பவே வந்து ஒன்றும் அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. ஏன்னா வந்து இது டென் ஃபிஃப்டி ஃபைவ் ஷோ தான், நைட் ஷோ. ஸோ அப்படியே உள்ளே போனோம். கரெக்டான டைமுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அப்படியே உள்ளே வந்ததும் நாங்கள் பட்டர் பாப்கார்ன், பெப்சி அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் படம் பார்க்கறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. பாப்கார்ன் சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு இந்த பாப்கார்னெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லா பாப்கார்னையும் நானே சாப்பிட்டேன். ஸோ படம் டென் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க.
தம்பி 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 தம்பி, டிக்கெட் என்னாச்சு?